கற்பூரவல்லியும் இந்த துளசி கூட சேர்த்து நம்ம போட்டுக்கலாம்.
கசாயம் வாங்க Arjun.
ஆமாம், லைட்டாக இது மட்டும் ஒரு வாய் டேஸ்ட் பண்ணி பாரு, உனக்கு பிடிக்கும், உனக்கு பிடிக்கும், உனக்கு பிடிக்கும்.
இந்தா ஒரு வாய் ஒரு வாய் ஒரு வாய்டி, ஒரு வாய் ஒரு வாய்.
இந்தா, அப்புறம் மூக்கு உறிஞ்சிருவாமா.
ஆ
முடிஞ்சிச்சு முடிஞ்சிச்சு, இதோட இதோட முடிஞ்சிச்சு. இந்தா, இது தரவா?
ஊ
வேணாமா? சரி, நீ வாமிட் பண்ணிடு. வரமாட்டேங்குது. ஆ, என்னம்மா தூங்கிட்டேன் அம்மாவா?
அச்சோ பா,
மக்களை, இந்த மாதிரி ஒரு முஸ்லீம் கிளாத் எடுத்துட்டு அதில் வந்து இதை நல்லா போட்டுருவோம் மக்களே. நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணிட்டு. இருமல் ஜாஸ்தியாக இருக்கா உனக்கு? என்னாச்சு? நெஞ்சு வலிக்குதா? வலிக்கலையா? வலிக்குதா? ஓகே தானா? ஆ ஓகே தானா? சரி, மருந்து சாப்பிடலாமா? மருந்து சாப்பிட்டா தானே சரியா போகும். ஹாஸ்பிட்டலுக்கு போய் அது மூக்கில் வைக்கலாமா? வச்சுட்டு வந்துடுவோம். ஆ ஆ வேணாமா? ஏன் வேணாம்? ஆ இங்கே பாரு Arjun, Arjun நைட்டில் தூங்கவே இல்லை நீ, தெரியுமா உனக்கு? ஆ நீயும் தூங்கலை, அம்மாவையும் தூங்க விடல. சரி, உடம்பு என்ன பண்ணுது Arjun? ஆ பட்டு உடம்பு என்ன பண்ணுது?
டாக்டர் பேசுறாங்கடா.
என்னாச்சுமா? ஆ காதில் ஊசி போடணுமா? காதில் டெம்பரேச்சர் செக் பண்ணுவாங்களா, அது சொல்லுது. காதில் ஊசி போடணுமாய்யா? அப்புறம் கையில் என்ன பண்ணாங்க? மூக்கில் வச்சாங்களா, வைக்கலாமா? ஏன் பிடிக்கலையா? அர்ஜுன் பட்டுமா இங்க வா. டேயா இங்க வாடா, வா பட்டோ. ரவுடித்தனம். இது துடைக்கிறதுல என்ன ஆகுதுன்னு தெரியல. இதை வச்சு தொடச்சி விட்டுருக்கேன். காலையில வந்து ஏய் வேணா சொன்னா கேளு அப்படிங்குது. என்ன பண்றது? அதாவது லாஸ்டா ஒரு டென் டேஸா ஃபிஃப்டீன் டேஸாவே வந்து Arjun-க்கு சளி இருந்துகிட்டே இருந்துச்சு மக்களே. என்னன்னா இந்த இது கிளைமேட் சேஞ்சுக்கு சளி வரும் அப்படின்னு சொல்லிட்டு நானும் அந்த அந்த கோல்டு சிரப் கொடுப்பாங்கல்ல கோல்டுக்கு, அதை வந்து கொடுத்துட்டு இருந்தேன். சிட்ரசின் சிரப் கொடுத்துட்டு இருந்தேன் நைட்டில். சளி வந்து குறைஞ்ச பாடு இல்லை, அது என்னன்னா கொஞ்சம் அதிகமாகிட்டே தான் இருந்துச்சு. இவனும் வந்து அடம் பிடிச்சி கேட்டு கேக்கு வாங்கி சாப்பிட்றது, என்ன சொன்னாலும் கேட்காம அழுதுட்டு வேற எதுவுமே நான் சாப்பிட மாட்டேன், நான் இப்படியே தான் கிடப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு அவன் கேட்கறத நம்ம கொடுக்கலன்னா வேற எதுவுமே சாப்பிட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அடம் பிடிக்கிறது. இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பண்ணும்போது சரி வேற வழியே இல்லாமல் அவன் கேட்குற கேக்கு இதெல்லாம் கொடுக்க வேண்டியது இருக்குது. ஸோ இனிப்பு சாப்பிட்டு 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 தலைவனுக்கு வந்து இந்த சளி கொஞ்சம் கூட குறையாம இருந்தது. இப்போ வந்து ஒரு ஃப்ரைடே நைட்டு ஆரம்பிச்சிச்சு, ஃப்ரைடே ஈவினிங் ஆரம்பிச்சிச்சு இந்த விஷயம். இரும்ப ஆரம்பித்தான். ஃப்ரைடே நைட்டு ஃபுல்லாக இருமல், ஃப்ரைடே நைட்டு ஃபுல்லாக சரியான இருமல், தூங்கவே இல்லை. விடிய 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 தூங்கணும்னு வச்சுக்கோங்களேன். கா அப்புறமா என்ன பண்ணேன், சாட்டர்டே வந்துட்டு காலையில் காஃப் சிரப் வாங்கிட்டு வந்து கொடுக்க ஆரம்பித்தேன். சாட்டர்டே சண்டே மண்டே மூணு நாள் காஃப் சிரப் கொடுத்துருக்கேன். மூணு நாளும் ஒன்றுமே இம்ப்ரூவ்மெண்ட்டே இல்லை. இருமிட்டே தான் இருக்கா. லைக் என்னன்னா கொஞ்சம் கொஞ்சம் கம்மியாகி கம்மியாகி நைட்டு நேரம் மட்டும் கண்டினியூஸாக இரும்பிட்டு இருக்கான். சரி இது வேலைக்கு ஆகாதுன்னு சொல்லிட்டு நேற்றுக்கு வந்து டாக்டர்கிட்ட கூப்பிட்டு போயிட்டோம், ஹாஸ்பிட்டல் கூப்பிட்டு போயிட்டோம். நேற்றுக்கு ஈவினிங் போல் கூப்பிட்டு போனோம். கூட்டிகிட்டு போகும்போது நேற்றுலாம் வந்து எக்ஸ்ட்ரீமாக ஆயிடுச்சு. லைக் ஒரு ஒரு
ஒரு நூறு நூற்றம்பது தடவை இருமியிருப்பான் ஹாஸ்பிட்டல் போகும்போதே.
ஆ ஒரு ஆமாம் ஒரு ஒன்றரை மணி நேரம் கேப்புக்குள்ளாரையே ஒரு நூறு நூற்றம்பது தடவை இருமினோன்னா எங்களுக்கு ரொம்ப பயமாயிடுச்சு, என்னடா அது அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறமா கூப்பிட்டு போனோம். இது டாக்டர் அந்த ஸ்டெத்தஸ்கோப் வச்சு பார்ப்பாங்களா, அதை வச்சு பார்த்துட்டு அந்த நெஞ்சு சளி ரொம்ப இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. எனக்கு எங்களுக்கு வந்து என்னன்னா ம மருந்து கொடுத்துருக்காங்க, அந்த ஆன்டிபயோட்டிக் கொடுத்துருக்காங்க, அப்புறமா காஃப் சிரப்பும் கொடுத்துருக்காங்க. ஸோ அது கொடுத்துட்ருக்கேன். நேற்று நைட்டு மட்டும் ஆக்சுவலாக வந்து காலையில் நைட்டு மட்டும்தான் அந்த காஃப் சிரப் கொடுக்கணும். நேற்று நைட்டு மட்டும் நான் ரெண்டு வாட்டி கொடுத்துருக்கேன் அந்த காஃப் சிரப். அவங்க ஹாஸ்பிட்டலில் வச்சு ஒரு வாட்டி கொடுத்தேன். அதுக்கப்புறமா வீட்டுக்கு வந்துட்டு ஒரு ஒன்றரை ரெண்டு மணி போல், ரெண்டு மணி இருக்குமா, ரெண்டு மணிக்கு போல், ரெண்டு ரெண்டரை போல் ஒரு வாட்டி கொடுத்தேன்.
ரெண்டு மணி இருக்கும், ரெண்டரை இருக்கும்.
அப்பவும் சுத்தமாக மட்டுமா அப்பவும் சுத்தமாக குறையலன்னு சொல்லிட்டு பட்ட மூக்கில் வச்சு உறிஞ்சிடுவேன் பார்த்துக்க.
இந்த மூக்கில் உரிவோம் வாங்க. அர்ஜுனுக்கு மூக்கில் மூக்கு கட்டு அர்ஜுன், மூக்கு கட்டு அர்ஜுன்.
ஆமாம், சவுண்ட் இல்லாமல் பாரு, மூக்கட்டு.
அங்கிட்டு யார் இருக்கா? இங்கே பாரு.
நேற்று நைட்டு மட்டும் கிட்டத்தட்ட வந்து ஒரு ரெண்டு வாட்டி கிட்ட ஊற்றிட்டேன் மக்களே. ரெண்டு ரெண்டு மணிக்கு ஒரு வாட்டி, அப்புறமா நாலரை மணிக்கு ஒரு வாட்டி கிட்ட ஊற்றுனேன் அந்த காஃப் சிரப்பு. அப்படியும் சரியாகல. விடிய விடிய இவனும் தூங்கலை, நானும் தூங்கலை. அதுக்கப்புறமா இப்போ வந்து காலையில் ஆயிருக்கு. இன்னைக்கு காலையில் வந்து ஒரு ஒம்போதே கால் ஆகுது. சார் காலையில தூங்கணும்னு வச்சுக்கோங்க, என்னால் எந்திரிக்கவே முடியல. லைக் கண்ணை முழிச்சு பெட்லேருந்தே எந்திரிக்க முடியல, அந்த அளவுக்கு மயக்கம், தூக்கம் இல்லாமல். சரின்னு சொல்லிட்டு அப்படியே கன் கண்ட்ரோல் பண்ணி எந்திரிச்சு வெளியே வந்துட்டேன். இப்போ வந்து வெறும் மருந்து மட்டும் நம்பினா வேலைக்கு ஆகாது, ஏதாவது ஹோம் ரெமிடிஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு பக்கத்தில் அக்கா கிட்ட கேட்டு, அதுக்கப்புறமா நான் இதுக்கு முன்னாடி கொஞ்சம் அந்த பார்த்து வச்சுருப்பேன், யூடியூப்லலாம் பார்த்து வச்சது எல்லாத்தையும் வந்து இந்த காஃபு கொஞ்சம் அப்ளை பண்ணலாம் அப்படின்ட்டு எல்லா இன்க்ரீடியண்ட்டையும் வாங்கி வச்சுருக்கேன். ஸோ இன்னைக்கு ஃபுல்லாக இவரோட காஃபை வந்து கம்மி பண்ணுறதுக்கு எல்லா ரெமிடிஸும் ட்ரை பண்ணிவிட்டு எது ஒர்க் ஆகுது அப்படிங்கிறத பார்ப்போம்.
இந்த நெஞ்சு சளிக்கு வந்து ரொம்ப கட்டியிருக்கு, அதுக்கு வந்து இந்த காஃப் வந்துட்டு இருக்கு. அதுக்கு ஏதாவது ஹோம் ரெமிடிஸ் இருந்துச்சுன்னா நீங்களும் கொஞ்சம் கமெண்ட்ல வந்து சொல்லுங்க, ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்.
ஹலோ ஏபி ஃபேமிலி, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? பொதுவாகவே இந்த டிசம்பரு அப்புறம் இந்த மாதிரி மழைக்காலங்கள் வந்துட்டாலே குழந்தைங்களையும் சரி நம்மளையும் சரி ப்ரிவெண்ட் பண்ணிக்கணும்னு சொல்லுவாங்க. இப்போது சமீபத்தில் வந்து அந்த பெஞ்சல் புயல் வந்துட்டு
नमस्ते। क्या सेठ, कितनी
இப்படி தான் நமஸ்தே வச்சுட்டு போச்சு. அதை வந்து நம்ம எப்படி சொல்கிறது, ஈஸியாக யோ
भी महंगाई हो, हमारी दुकान हमेशा भरी।
ஏண்டா என்னை மம்பளுக்குன்னா லாங்குவேஜ் மாதிரி போய் இழுக்கிறியடா. நேற்று என்ன பண்ணாங்க? உன் மூக்கில் என்ன வச்சாங்க? உன் மூக்கில் ஏதோ வச்சாங்களா, என்ன வச்சாங்க? ஆ ஆ டாக்டர் நெபுலைசர் வச்சாங்க மக்களே.
டாக்டர்.
நம்ம Arjun-க்கு ஃபிக்ஸ் வந்தப்போவா இருக்கட்டும், இல்லை அதுக்கு முன்னாடி வந்து Arjun-க்கு நம்ம அதெல்லாம் எமர்ஜென்சினா ஹாஸ்பிட்டல் போவோம் இல்லையா, அப்போம்போது பக்கத்தில் அந்த குழந்தைங்களுக்குலாம் அந்த நெபுலைசர் வச்சுட்டு இருப்பாங்க. அந்த மூக்கில் ஆக்சிஜன் மாதிரி வச்சு ஏதோ பண்ணிகிட்டு இருப்பாங்க. அந்த புகையெல்லாம் பார்க்கும்போது நமக்கு பயமாக இருக்கும், ஐயோ என்னடா இது அப்படிங்கிற மாதிரி இருக்கும். இப்போ நம்ம குழந்தைக்கு வைக்கும்போது அது இன்னுமே பயமாக இருக்குது. டாக்டர் சொன்னாங்க அது ஒன்றும் இல்லை,
ஆனா நமக்கு தான் பயமா இருக்கு. இவரு நேத்து வந்து அதுல எஞ்ச
அதில் ஊதி விட்டுட்டு இருக்கிறாங்க, அப்படி ஊதுறான்.
அந்த வீடியோ வரும் பாருங்களேன்.
ஆமாம், நீங்கள் அந்த வீடியோ பாருங்கள். நேற்று நான் தான் படுக்க வச்சு மேலே என் முதுகு உடச்சி பார்த்துட்டு வாங்க. Arjun ஊதக்கூடாதியா, அது ஸ்பைடர்மேனாக மாறப்போகிறார் Arjun.
Arjun Spiderman mask போட்டிருக்காரு, வாவா இருக்கே.
ம் சூப்பர் ஸ்டார் ஸ்பைடர்மேன். கொஞ்ச நேரங்க மொத, அதாவது மூணு ரவுண்ட் இருந்தது இல்லையா, மூணு சின்ன சின்னதாக இருந்தது மருந்து.
ம்
ஃபஸ்ட்டு மருந்து ஊற்றி அந்த புகைலாம் போயிட்டு இருக்கும்போது நார்மலாக அந்த மாதிரி விளாண்டுட்டு இருந்தான். ரெண்டாவது இது போகும்போதும் கொஞ்சம் நார்மலாக தான் இருந்தான். ரெண்டாவது பாதி முடிய போது அழுக ஆரம்பிச்சிட்டான் மக்களே. ஒரு வழி ஆக்கிட்டான் ஹாஸ்பிட்டலில். ஏன்னா எப்படினாலும் அந்த மீதி இருக்கிற ஒன்றரை இதை வந்து கொடுத்து தான் ஆகணும் அப்படிங்கிற பட்சத்தில் ரொம்ப போராடணும். அங்கே இருக்கிறவங்களுமே ரொம்ப போராடி தான் வச்சாங்க.
அழுது அழுது அம்மா வேணாமா வேணாமா வேணாமான்ட்டு.
ஆமாம், அவன் என்னமோ எதுன்னு பயந்துட்டான். என்னடா ரொம்ப நேரமாக புகை வந்துக்கிட்டே இருக்கு, என்னடா பண்ணுறீங்கிற மாதிரி பயந்துட்டான்.
ம்
அப்புறமா ஓகே சமாளித்து அங்கேருந்து கூப்பிட்டு வந்துட்டோம். அதை வந்து அடிக்கடி வைக்கக்கூடாதான், அது நம்ம கிட்ட தான் கொடுத்து விட்ருக்குறாங்க அந்த நெபுலைசரை. ஆனால் அது வந்து அடிக்கடி வச்சோம் அப்படின்னா அது வந்து வேற மாதிரி கொண்டு போய் விட்டுருமா.
ஆ நம்ம கிட்ட வந்து மாஸ்க் மட்டும் தான் கொடுத்துருப்பாங்க. அந்த மெஷின் நம்ம வேணும்னா வாங்க தான் செய்யணும்.
ஆ அதான் அதான்
ஆனா அது வேணாம் வேணான்னு சொல்லிட்டு அதை வாங்கல.
வேணாம் வேணான்ட்டாங்க. அவங்களே சொன்னாங்க வேணான்ட்டு.
ம்
ஏன்னா அது வந்து அடிக்ட் ஆயிருமா, சும்மா சும்மா நம்மளும் வைக்க ஆரம்பிச்சிருவோமா பாவம்.
ம்
ஏன்னா இப்போ நமக்கு குழந்தைங்களுக்கு வந்து ரொம்ப உடம்பு முடியலன்னா அப்படின்னா நம்ம டாக்டர்கிட்ட கூட கேட்காம என்ன பண்ணுவோம், டக்குன்னு எடுத்து வச்சிருவோம் இல்லையா, இதை வச்சா சரியாயிரும் அப்படின்னு சொல்லிட்டு.
ம் ம்
அது அடிக்ட் ஆயிருமா அவனுக்கு.
Arjun, நீ எதனா சொல்லணுமா Arjun?
சொல்கிறதுக்கு இல்லை, ஆள விடுங்க. நேற்றுக்கு இன்னைக்கு கொஞ்சம் பரவாயில்ல, காலையில் பரவாயில்ல, ஆனால் நைட் ஆனால் ரொம்ப இருமல் ஆரம்பிச்சிருது இல்லையா?
ம்
என் ஃப்ரெண்டு ஜெய்சங்கர்னு சொல்லிட்டு கேரளாவில் இருக்கிற அப்படி, அவர் வந்து என்ன சொன்னார்னா, அவர் கல்யாணம் ஆயிடுச்சு, இப்போது ரிசப்ஷன்லாம் வைக்க போகிறாங்க, இன்வைட் பண்ணுறதுக்கு கால் பண்ணாப்புல.
அதுக்காக இன்வைட் பண்றதுக்காக
நான் எடுக்க முடியல ஹாஸ்பிட்டலில் இருந்தனால. அப்புறமா சொன்னேன், ஜே சொல்லு ஜே, இந்த மாதிரி ஹாஸ்பிட்டலில் இருந்தேன்னு. என்னடா ஆச்சுன்னா, Arjun-க்கு இந்த மாதிரி ரொம்ப தொண்டெல்லாம் ஒரு மாதிரி ஆகி இருமிக்கிட்டே இருக்கிறான், ரொம்ப இன்ஃபெக்ஷன் ஆயிடுச்சு போல் உள்ள, ஏதோ வைரஸ் ஃபீவருங்கிற மாதிரி சொன்னாங்கன்னா வைரஸ்னாலன்னு சொல்கிறாங்க அப்படின்னோடனே, டே அதுக்கெலாம் வந்து ரெண்டு கிளாஸ் தண்ணி எடுத்துக்க, மூணு கிளாஸ் தண்ணி எடுத்துக்க, அதை வந்து ஹீட் பண்ணி அதில் வந்து பிளாக் பெப்பர், அதாவது இந்த மிளகை மிளகை வந்து இடித்து போட்டு அதில் இஞ்சியமும் இடித்து போட்டு, அப்புறம் சுக்கு, துளசி துளசி இதெல்லாம் வந்து போட்டு கஷாயம் மாதிரி ஒரு ஒன்றரை டம்ளருக்கு ஆக்கிடு, இல்லை ஒரு டம்ளருக்கு வர அளவுக்கு நல்லா காய்ச்சி அதை நல்லா ஆற வச்சு வெது வெதுப்பான சூடுல இவனுக்கு கொடு அப்படிங்கிற மாதிரி சொன்னாப்புல.
வைரஸ் வைரல் ஆ துளசியா துளசி
அதைத்தான் இன்னைக்கு பண்ண சொல்லியிருக்கிறேன் அஞ்சலி கிட்ட.
அது ஏன்டா
உன் நல்லதுக்கு தான், உன் நல்லதுக்கு தான் அர்ஜுன்.
ஜான் என்ன பட்டோ?
கீப் it அப்புங்கிறான்.
ஓ ஓ கண்ணு வச்சிரு சுற்றுவி அம்மாவை.
சுற்று வரான், கன்று வச்சிருக்கிறாரு போலீஸ்கார்.
ஆ
அப்பா எத்தனை பல்லு?
முப்பத்தி ரெண்டு பல்லு,
ஏய் மென்டல், இதுல எத்தனை பல்லு பூண்டு?
மூணு பல்லு பூண்டு பெருசு, நல்லா ம மலை பூண்டு மக்களே. இது மூணு பல்லு. ஆக்சுவலா வந்து நான் காலையில இருந்து அவனுக்கு எந்த ட்ரீட்மெண்ட்டுமே பண்ணல, ஹோம் ரெமெடிஸ் எதுவுமே பண்ணல. ஏன்னா காலையில வந்து அதிசயமா வந்து அந்த ஒரு அந்த பால் இது கொடுப்பேன், அதை குடிச்சிட்டு பால் குடிச்சிட்டு ஆஹ் மருந்து குடிச்சிட்டான். மருந்து குடிச்சதுக்கு அப்புறமா நம்ம வேற எதனா பண்ணி வாந்தி வந்துட போது,
வாந்தி இருந்தா நல்லதுதான்ப்பா.
மருந்து வாந்தி வந்துச்சுன்னா வேலை செய்யாதுல உள்ள போய். நம்ம வந்து இப்ப காஃப் சிரப் மட்டும் கொடுக்கல, ஆன்டிபயோட்டிக் கொடுக்கறதுனால வந்து சரி எங்க வாந்தி வந்துட போகுது அப்படின்றதுனால நான் வந்து காலையில கொடுக்கல.
ஆமாப்பா,
மத்தியானம் சரி சாப்பிடறதுக்கு முன்னாடி பண்ணலாம்னு சொல்லிட்டு பார்த்தா அதிசயமா அவங்க அப்பா சாப்பிடும் போது இன்னைக்கு என்னமோ சாப்பிட்டாங்க. கிட்டத்தட்ட நாலு நாலு நாளா சரியா சாப்பிடவே இல்லாம இன்னைக்கு அதிசயமா அவங்க அப்பா சாப்பிடும் போது ஒரு நாலு வாய் வாங்கிட்டானா. சரி
அது வேற ஒன்றும் இல்லை, நம்ம அந்த கஷாயம்லாம் பண்ண போகிறோம், ட்ரீட்மெண்ட் பண்ண போகிறோம்னு அவன் முன்னாடியே உட்காந்து பேசணும்ல. முன்னாடிலாம் அவனுக்கு புரியாது, இப்போ எல்லாமே புரியுது அவனுக்கு.
இப்ப எல்லாமே புரியுது.
அதனாலே சாப்பிட்டுட்டு உட்காந்துருக்கிறான்.
அதனால நல்லா சாப்பிட்டுருச்சு. சரி எனக்கு மனசு வரல, ஐயோ நல்லா சாப்பிட்டுருச்சு, இப்ப திரும்ப கொடுத்து சாப்பிட்டதும் வாந்தி வந்துருச்சுன்னா பிள்ளைக்கு வயித்துல ஒண்ணுமே இருக்கான்னு சொல்லிட்டு மத்தியானமும் பண்ணல. இப்ப நைட்டு நான் விட மாட்டேன்.
அதனால தான் இப்போ நைட் சாப்பாடுக்கு முன்னாடி.
நைட்டு விடாம வந்து அவருக்கு ஒரு என்னன்னா ஒத்தடம், நெஞ்சில ஒத்தடம் கொடுக்கறதுக்கு ஒரு விஷயம் ஒண்ணு இருக்கு. அதை வந்து அதை எப்படி பண்றதுன்றத பார்ப்போம். அதை பண்ணிட்டு நல்லா நெஞ்சு சளியை லூஸ் பண்ணி விட்டுட்டு ஆஹ் அதுக்கப்புறமா கஷாயத்தை கொடுத்தோம்னா அது உள்ள போனாலும் நல்லதுதான், இல்ல வெளியே வாந்தியா வந்தாலும் நல்லதுதான் அப்படின்ற ஒரு மைண்ட் செட்ல தான் வந்து நான் இப்ப பண்ணிட்டு இருக்கேன். சோ வாங்க மக்களை போகலாம்.
யாருக்கிட்ட பேசிக்கிட்டு இருக்க?
அடுத்து பேச நேற்று பேச
ஆ, யார்கிட்டையும் பேசலையா?
ஆமா
யாருக்கிட்டே பேசுறிய?
தாத்தா.
ஆ,
ஐயோ.
யார்கிட்டயா பேசுற?
உனக்கு தான் கசாயம் ரெடி ஆகுது, குடிக்கிறியா? ஆ, இன்னைக்கு அந்த சளியை விரட்டிடுவோமா? நைட் ஆனாலே வந்துடுதே. ஆ, நைட் ஆனாலே உக்கரமாயிருதே அர்ஜுன் உனக்கு. ஆ, இருமலை விரட்டுவோமா?
ஏமா
இருமல் நிவாரணி தயாரித்து கொண்டிருப்பது பழங்காலத்து ஆயா.
ஸோ மக்களை, ஒத்தடம் கொடுக்கறதுக்கான பொருட்களை ரெடி பண்ணுறதுக்கு முன்னாடி வந்து நம்ம என்ன பண்ணுறோம்னா கசாயத்துக்கானதை ரெடி பண்ணி கொதிக்க வச்சுட்டு போயிடுவோம். ஸோ நம்ம ஒத்தடம் கொடுத்து முடிச்சுட்டு வரதுக்குள்ள அதை கொதிச்சிருன்றதுனால இவ்வளோ மிளகு எடுத்திருக்கேன். ஸோ மிளகுக்கு அப்புறம் இவ்வளோ இஞ்சி எடுத்திருக்கேன் மக்களே. இதில் வந்து ஒரு பாதி மட்டும் போட்டால் போதும். இந்த கிளாஸில் ரெண்டு கிளாஸ் தண்ணி ஊற்ற போகிறேன் மக்களே.
இந்த கிளாஸ்ல ரெண்டு கிளாஸ் தண்ணியா?
ஆ இந்த இந்த கப்பில்.
எங்கள் ஊர்லலாம் இது பேர் வந்து பால் சட்டின்னு சொல்லுவாங்க.
ஐயோ
உங்கள் ஊரில் வந்து ரெண்டு கிளாஸ் அது.
இங்க பாருங்க, இது வந்து மருத்துவ வீடியோ, அதனால மருத்துவ நிபுணி வீடியோ.
நிபுணி, இன்னைக்கு நீங்கள் தான் மருத்துவ நிபுணியா?
ஆமா. ஸோ ரெண்டு கப்பு தண்ணி ஊற்றிருக்கேன். இந்த பொருட்கள் எல்லாத்தையும் போட்டு அதில் நம்ம கொதிக்க விட்டோம்னா அந்த ரெண்டு கப் தண்ணி வந்து ஒரு கப்பாக சுண்ட விடணுமா. இது வந்து ஆக்சுவலி கேரளா வைத்தியம் it seems.
Hello A P family, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? கொஞ்ச நாளாகவே நாங்கள் இப்படி தான் அலைஞ்சிட்டு இருக்கோம். அது எல்லாத்துக்கும் காரணம் இதோ இங்கே நிற்கிறான் பாருங்க, இந்த இந்த பேட்மேன் தான் எல்லாத்துக்கும் காரணம். யோ பேட்மேன், ஸ்பைடர்மேனுக்கு எதனா ஹெல்ப் பண்ணியா? யோ, எங்கள் வீட்டில் வவ்வால் தொல்லை அதிகமாக இருக்குது, வந்து கூட்டு போயா, பிடிச்சிட்டு போயா. யோ யோ பேட்டு, யோ பேட், ஏ பேட் பேட்மேன் இங்கே வாங்க. ஹேண்ட்ஸ் அப்பா, என்ன எப்படி பண்ணுற? யோ பயங்கரமான பேட்மேனாக இருப்ப போலயே, ஒரே ஷாட்டில் சுற்றுவான் போலயே. யோ ஹேண்ட்ஸ் அப், நீ தான் என் கண்ணு வச்சிருக்கிற, அப்புறம் ஏன் ஹேண்ட்ஸ் அப் பண்ற?
ஸோ மக்களே, ஃபர்ஸ்ட் வந்து இஞ்சியும் மிளகையும் இடித்து வச்சிருக்கேன். அதை வந்து இதுக்குள்ளே போட்டுடலாம். அண்ட் இது வந்து சுக்கு பொடி. சுக்கு இருந்ததுன்னா சுக்கு இடித்து சேர்த்துக்கலாம். எனக்கு சுக்கு கிடைக்கல, ஸோ அதனால சுக்கு பொடி வாங்கிருக்கேன். துளசி, கற்பூரவல்லி கிடச்சிச்சுன்னா கற்பூரவல்லியும் இந்த துளசி கூட சேர்த்து நம்ம போட்டுக்கலாம். இப்போ வந்து இதை வந்து பாதிக்கு பாதியாக நம்ம கொதிக்க விட போகிறோம்.
சுண்டை காய்ச்ச போகிறோம்.
சுண்டை காய்ச்ச போகிறோம். எஸ்,
ம், நான் செஃப். ஆமாம், இது எதுக்குப்பா தேவையில்லாம காஞ்சிக்கிட்டு இருக்கு?
அது வந்து பொட்டலம் செய்ய போகிறோம்.
ஆ, பொட்டலமா?
ஆமாம், அதாவது நெஞ்சில் ஒத்தடம் கொடுக்கறதுக்கான பொட்டலம் செய்ய போகிறோம்.
ஐயோ என்னப்பா நீ? ஓ
ஸோ இது வந்து ஓமம் மக்களே. இது வந்து ஒருவேளை நீங்கள் கடையில் வந்து ஓமம் கிடைக்கல அப்படின்னா இது ஜெப்டோல இன்ஸ்டாமார்ட்லலாம் போடுறீங்க அப்படின்னா அதில் என்ன போட்டிருக்காங்கன்னா இது பேர் அஜ்வைன் அப்படின்னு போட்டிருக்காங்க.
ம்,
ஆ பால் ஜூஸ் தரேங்க.
ரெடியா? பால் ஜூஸ் என்ன கசாயமே ரெடி ஆகுது, அமைதியா இரு. அர்ஜுன், உனக்கு ஊசி போடணுமா கசாயம் குடிக்கிறியா? கசாயம் வேணுமா ஊசி வேணுமா? எது வேணும்?
இங்க வாப்பா, இங்க வாப்பா.
கசாயம்.
கசாயமா? இங்க பாருங்க, இந்த பூண்டு மக்களே, மூணு பூண்டு கட் பண்ணி வச்சிருந்தேன் இல்லையா, அதை வந்து இது கூட போட்டு நல்லா வந்து ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கலாம் மக்களே.
துணிக்கடை பிஸ்னஸா?
ஆமா, இதில் தான் இப்போ வந்து இவன் வேற மாஸ்க் போட்டு காமெடி பண்ணிட்டு இருக்கேன்
எப்பா உன் பிள்ளையும் உன்னையும் சேர்ந்து சமாளிக்க வேண்டியதா இருக்குப்பா.
மக்களே. இந்த மாதிரி ஒரு முஸ்லீம் கிளாத் எடுத்துட்டு அதில் வந்து இதை நல்லா போட்டுருவோம் மக்களே. நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணிட்டு இதை போட்டு பொட்டலை மாதிரி கட்டிடலாம்.
ஓ, அது ஒத்தனை கொடுக்குறதா?
ம் ஆமாம்.
வராரு பாரு பேட்மேன். இவனால தான் மக்களை நான் ஸ்பைடர்மேனாக இருக்கிறேன். குடிச்சிட்டு இருக்கு.
ஆ அதுதான் கொதிக்கணும்.
ஓ, அது குடிக்கிறதுக்கா?
ஆமா, அது குடிக்கிறதுக்கு.
வாங்க வாங்க பேட்மேன், கமான்.
பாப்பாக்கு நெஞ்சு சளி பிடிச்சிருக்குல்ல, கால் மேல கால் போட்டு அழுத பத்தியா?
ம், ஒன்றும் ஆகாதியா Arjun, சரியாயிடும்டா. சளி இருக்குல்ல,
ஒன்றும் இல்லை, சரியா போயிடும். நீ கவுந்து படு, முதுகுல வைக்கலாம். கவுந்து படு பட்டு. ஆ வேணாம் சொல்லக்கூடாது பட்டு வாடி.
முதுகுலையும் வைக்கணுமா?
ஆமா
இது வந்து சளியை லூஸ் பண்ணும் மக்களே.
ஆமா, நெஞ்சு சளி வந்து என்னம்மா? ஒன்றும் நல்லா சுடு.
ஒன்றும் இல்லையா, ஒன்றும் இல்லையா, சரியா இல்லையா? நைட்டு தூங்கணும்ல ஐயா. அதுதான் எடுத்துக்கோ. என்ன எப்படி இருந்துச்சு உனக்கு? ஆ, கருப்புசாமி கருப்புசாமி கூப்பிட்டாரா? யோ, சளி எப்படி இருக்கு இப்ப? லூஸ் ஆயிருக்கா? சளி லூஸ் ஆயிருக்கா? ஏண்டா லூசு, என்கிட்ட ஒன்று கேட்டால் எனக்கு என்னடா தெரியுங்கிற மாதிரி தான் பார்த்துட்டு இருப்பான். இல்லை அர்ஜுன்? யோ, ஏன் அப்படி அழுகிற? உனக்கு என்ன சூடாக இருந்துச்சா? ஆக்சுவலாக வீடியோக்காக தான் ட்ரெஸ்ஸுக்கு மேலே வச்சுட்டு இருந்தோம். நீங்கள் வந்து ட்ரெஸ்ஸை கழட்டிட்டு குழந்தைங்களுக்கு வந்து நெஞ்சிலையும் முதுகுலையும் இப்போ பண்ண மாதிரி பண்ணணும் மக்களே. நேயா, are you okay? Ah, are you okay baby? Are you okay baby? Okay okay நினைக்கிறேன். இப்போ அடுத்த அழுகைக்கு ரெடி ஆயிக்க. கசாயம் குடிக்கிறியா? ஆ, ஏன் சளியை நம்ம எடுத்துடணும் ஜான். நைட்டு நம்மளெல்லாம் தூங்கவே விட மாட்டேங்குதுல்ல, அந்த சளியை நம்மளான்னு பார்த்துருவோம். என்ன சொல்ற? இருமலை எடுத்துட்டு கொண்டு ஏன்பா? சரி இரு இரு, அப்பா இனிப்பா மருந்து கொண்டு வரவா? ஆ இரு கொண்டு வரேன். என்னப்பா ரெண்டு சட்டியில கொதிச்சிட்டு இருக்கு?
இது வந்து கபசுர குடிநீர், வாமிட் பண்ண வைக்கிறதுக்கு.
அப்படியா?
ஆமா.
அப்போ சொல்லிட்டான்ப்பா.
ஐயோ,
அர்ஜுன், உனக்கு தான் அப்பாவும் அம்மா ஜூஸ் தயாரிச்சிட்டு இருக்கோம். நீ போய் அங்கே உட்காரியா? இன்னைக்கு அந்த சளியா நம்மளான்னு பார்த்துருவோம் போ. ஏன்பா? ஏய் என்னப்பா ஓரமா நில்லுப்பா, ஓரமா நில்லுப்பா தம்பி.
நல்லா அடி, நல்லா அடி, நல்லா அடி.
என்னப்பா நீ ஒருத்தனுக்கு இங்கே அள்ளு விட்டுட்டு இருக்கு மக்களே. அங்கே ஒரு வழியா என்னையா? யோ அர்ஜுன் இருப்பா, கசாயம் வேணாமா?
இரு, வெயிட் பண்ணு. கசாயத்தை பார்த்து அலறி அடிச்சு ஓடி ஓடுறதுக்காண்டி ரெடியாக நிற்கிறான். ஆ கசாயம் வேணாமா? ஏன்? ஆ வெளியே போகணுமா? சரி நீ வெளியே போ, நான் வரேன் பின்னாடி. என்னப்பா கசாயத்தை பார்த்து உன் பிள்ளை இந்த மாதிரி பாரு, நல்லா ஆட்டுக்கால் சூப்பை ஊதுற மாதிரி ஊதிக்கிட்டு இருக்கிறான்.
என்னவா கசாயம் வேணுமாடி? இந்தா வரேன் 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 தங்கம்.
வேணுமா? சூப்பர்யா, அந்த வரோம்யா. குடிச்சிரு, நல்லா இருக்கும் ஜூஸ். வாவ் Arjun Arjun என்னாச்சு என்னாச்சு?
என்னடி?
ஜூஸ் நல்லா இல்லையா?
ஆ
நல்லா இருக்கும் அர்ஜுன், சளிக்கெல்லாம் பிடிக்குமா அந்த ஜூஸ்?
இந்தா
குடிச்சிரு, கண்ணை மட்டும் குடிச்சிரியா? நல்ல பாப்பால ஸ்பைடர்மேன் எல்லாம் குடிப்பாங்க, குடிச்சிரியா?
இந்தா மருந்து குடிச்சு
சரி சரி குடிச்சிரு குடிச்சிரு குடிச்சிரு. அவ்வளோதான்யா தங்க பிள்ளை, நல்ல பிள்ளை.
வாங்கிட்டு வாங்கிட்டு.
ஏ குடிச்சிட்டு வந்துடுறான், அப்படியே துப்பிட போறான்பா.
ஆ ஆ எடு எடு. வாந்தியா வர வரணும், எடு எடுத்துட்டு கசாயம் எடு.
எனக்கு தெரிஞ்சு நீ மேக் பண்ண அந்த கஷாயத்தை குடிச்சிட்டு வாந்தி எடுப்பான்னு நினைக்கிறேன்.
ஓ
இது ஆல்டர்னேட்டாக அவங்களே பண்ணி வச்சதுல.
ஆமா. ஆ வாந்தி வரலையா?
ஐயோ
ஆ ஆ வரலையா?
நான் என்ன சொல்றேன்ல, நீ மேக் பண்ண அந்த அந்த கஷாயத்தை கூட எடுப்பான்.
இரு, அது கொதிச்சுக்கிட்டு இருக்கு. கசாயம் வேணாமா? இன்னும் கொஞ்சம் தரவா? ஆ இது இன்னும் கொஞ்சம் தரவா?
ஊவா
வேணாமா? சரி நீ வாமிட் பண்ணிடு. ஐயோ வரமாட்டேங்குதுடி. வரலையா? கபசுர குடிநீரை குடிச்சு வாந்தி எடுக்காத மொத குழந்தை இதாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன்.
அதானப்பா,
ஆ அவன் ஓடவும் இல்லை பாரு, உட்காந்து குடிச்சிட்டான் பாரு. என்னம்மா வாந்தி வர மாதிரி இருக்கா? ஆ ஆ காலியா? காலி பண்ணிட்டியா? ஆமாம்மா காலி பண்ணிட்ட. ஃபேன் குளிருதா? வாமிட் வருது வருது, கண்ட்ரோல் பண்றான்.
கண்ட்ரோல் பண்றான். வந்துடும் வந்துடும் ரெண்டு நிமிஷம்.
வாயில கையை விட்டனா? ஆ காட்டு. ஆ ஆ துப்பு துப்பு துப்பு.
துப்பிரி துப்பிரி அர்ஜுன். ஏ வாந்தி ஆயிடுறா. என்னடா அவனை ஓட்டுறான்பா.
வரலையா?
இருக்கிறத
கொஞ்சோண்டு குடிச்சுக்கப்பா. சொன்னா கேளு அர்ஜுன்.
ம் கொஞ்சம் குடி. இந்த ஓ சரி குடிச்சிட்டு உன்னால முடியும், குடி. குடிச்சு வாந்தி எடுத்து. இந்தா இந்த அடி தங்கம், குடிச்சிட்டு வாந்தி எடுத்துடலாண்டி.
ஏ சளிக்கு தானேயா குடிச்சிட்டு குடிச்சிரியா?
துப்புயா, சளி வந்தா துப்புயா.
நீ வாமிட் பண்ணலனாலும் பரவாயில்ல, குடிச்சிரு.
வாமிட் பண்ணியா? சரி குடிச்சிரு குடிச்சிரு, கொஞ்சம் குடி. ஆ காலி பண்ணிட்டேன், இது பாரு. ஆ அப்படிதான் அப்படிதான், வா வா. Come on you, come on you Arjun, கொஞ்சோண்டு. ஆ என்னம்மா தூங்கிட்டேன் அம்மாவா?
அச்சோ ஐயா, உன் நல்லதுக்கு தான்யா இதெல்லாம் குடிச்சாதான்யா நீ டக்கு டக்குன்னு உனக்கு க்யூர் ஆகும்.
ஐயா இதுல சக்கரை போட்டிருக்கேன் அர்ஜுன்.
வா, பனங்கற்கண்டுலாம் போட்டிருக்கு வா.
வா சக்கரை போட்டிருக்கோம் இதுல ஸ்வீட்.
அந்த வா, இதுதான் அந்த அஞ்சலி போட்ட கஷாயம்.
ஆமா லைட்டா இது மட்டும் ஒரு வாய் டேஸ்ட் பண்ணி பாரு, உனக்கு பிடிக்கும் உனக்கு பிடிக்கும் உனக்கு பிடிக்கும்.
வாங்க அர்ஜுன், இந்தா ஒரு வாய் ஒரு வாய் ஒரு வாய்டி, ஒரு வாய் ஒரு வாய்.
இந்தா அப்புறம் மூக்கு உறிஞ்சிருவேன் அம்மா.
ஆ
முடிஞ்சிச்சு முடிஞ்சிச்சு, இதை விட இதோட முடிஞ்சிச்சு. இந்தா
சரி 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 சரி. இது சளிக்கு முரட்டு வைத்தியம் தான் கரெக்டு. இல்லைன்னா உன்னை போட்டு பாடா படுத்ததில்ல, நைட்லாம் தூங்க விட மாட்டேங்குது உன்னை. என்ன பாவம்ல ஐயா. ம் அஞ்சலி மாவு அடிச்சிடும் விடு. சரி சரி,
நீ தானடா பிடிச்ச, என்ன மட்டும் என்னடா இது பண்றான் அவன்.
நீ தானே கஷாயத்தை மேக் பண்ண என்னையா?
அர்ஜுன் சாப்பிடணும் அர்ஜுன்.
சரி சரி, அஞ்சலிமா அஞ்சலி
அர்ஜுன் சாப்பாடு சாப்பிடணும்ல, வேணாமா உனக்கு? ஆ
அஞ்ச ஏய் அஞ்சலிமா உன் நல்லது தானே பண்ணாங்க, ஏன் வெறுக்கிற? ம் சரி சரி சரி, ஒன்றும் இல்லைடா.
சரி வேணாம் வேணாம் போறேன். மக்களே ஆக்சுவலாக எல்லா கஷாயமும் ஊற்றியாச்சு, ரெண்டு கஷாயமும் ஊற்றியாச்சு. வாமிட் பண்ணுறதுக்கு கபசுர குடிநீர் ஊற்றினா வாமிட்டே பண்ணல. அதுக்கப்புறமா நான் காய்ச்சி வச்சிருந்த கஷாயத்தையும் ஊற்றிட்டேன். எது ஊற்றினாலும் வந்து வாமிட் மட்டும் வரமாட்டேங்குது. அவன் வாமிட் வந்தாலும் கண்ட்ரோல் பண்ணி உள்ளே முழுங்கிடுறான். அதனால வாமிட் வரல. சரி ஓகே, எல்லாமே உள்ளே போனது நல்லது தானேன்னு சொல்லிட்டு விட்டுட்டேன். அண்ட் அந்த அந்த பொட்டலம், அந்த ஓம ஓமம் ஓமம் அண்ட் கார்லிக் பொட்டலம் இருக்குல்ல, அதை வந்து ஒத்தடமும் கொடுத்தாச்சு. ஸோ மூணு வேலையும் முடிஞ்சிருச்சு. இப்போ கொஞ்ச நேரம் அவர் வந்து பயத்தில் இருக்கார். நம்ம வந்து கை கால்லாம் பிடிச்சி மூக்கை பிடிச்சி ஊற்றி விட்டதுனால வந்து கொஞ்சம் பயத்தில் இருக்கான். அதனால அப்படியே கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆகுற வரைக்கும் விட்டுட்டு அதுக்கப்புறமா ஒரு ஒன் ஹவர் கழிச்சு அவனுக்கு சாப்பாட்டில் சாப்பாடு ஏதாவது கொடுத்துட்டு காஃப் சிரப் இதெல்லாம் ஊற்றி விட்டுறலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான்ல இருக்கேன். பார்ப்போம். அப்படியே தூங்கிட்டான்னா ஒன்றும் பண்ண முடியாது. என்னப்பா தூங்க போறானோ?
ஆமாம் ஆமாம், இல்லை அவனுக்கு லைட்டாக சாப்பாடு கொடுத்துருவோம். அதெல்லாம் வெறும் வயிறா சாப்பிட, வெறும் வயிறா.
ஆமாம், ஏன்னா
சரி சரி.
என்ன பண்ணுறது தெரில. ஸோ ஓகே மக்களே, இன்றைக்கி வந்து இந்த மூணு ட்ரீட்மெண்ட் தான் பண்ணியிருக்கேன். உங்கள் வீட்லேயும் குழந்தைங்கள்லாம் இருப்பாங்க. அவங்களுக்கு வந்து இந்த கிளைமேட்டுக்கு மேபி வந்து சளியோ இல்லை இந்த மாதிரி காஃபோ ஏதாச்சும் வந்ததுன்னா கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் ஹோம் ரெமிடிஸ்க்கு. நெக்ஸ்ட் வந்து ஒரு யூஸ்ஃபுல்லான வீடியோவோட உங்களை வந்து மீட் பண்ணுறேன். டாட்டா. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினச்சிங்கன்னா Anjali Prabhakaran YouTube channel subscribe பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை தட்டி விட்டுருங்க. பாய்.